மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துகள். அன்பார்ந்த நேயர்களே, பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, அறிவார்ந்த பெருமக்களே, பல நூல்களை படித்து இந்த மண்ணை உயர்த்திய உன்னதமான மாணவ செல்வங்களே, பலரையும் ஏற்றம் பெறச் செய்யக்கூடிய எளிமையை Madurai Diary YouTube channel தற்போது 17 லட்சம் வாசகர்களை தொட்டிருக்கிறது. சிறப்பு அழைப்பாளர்கள், எழுத்தாளர்கள், தொழிலதிபர்கள் நாம் சந்தித்து மகிழ்ந்திருக்கிறோம். இப்போது நாம் காண இருப்பவர் யார் தெரியுமா? ஆச்சரியம். எழுத்து உலகிலே அன்று பேசப்பட்டவர், இன்றும் நினைக்க நினைக்க அவருடைய பெயர் மணக்கும். அவர்தான் மணிமேகலை பிரசுரம் தந்த பெருமைக்குரிய தமிழ்வாணன். உலகம் சுற்றும் எங்கள் வாலிபர் பெருமைமிகு திரு Dr.ரவி தமிழ்வாணன் அவர்கள் இதோ இன்று உங்களிடம் சிறப்பு விருந்தினராக வெற்றி நமதே என வருகிறார். அனைவருக்கும் வணக்கம். வெற்றி நமதே சிறப்பு நிகழ்ச்சி மதுரை டைரியிலே இந்த வாரம் வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு நம்மை சந்திக்க வந்திருப்பவர் யார் தெரியுமா? புன்னகை பூ, நன்னகைக்கு சொந்தக்காரர். அவர் சிரித்தால் சிரிப்பழகு, அவர் பேசும் தமிழழகு, என்றும் எப்பொழுதும் மணிமேகலை பிரசுரத்தினுடைய செயல் அழகு என்று நிரூபிக்கும் நமது மணிமேகலை பிரசுரத்தினுடைய பதிப்பாசிரியர், பதிப்பாளர், உலகமெங்கும் சென்று வெற்றி கொடி தந்த திரு Dr.ரவி தமிழ்வாணன் அவர்களை உங்கள் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம். இதோ அவரிடம் ஒரு அன்பு வினாவோடு ஆரம்பிக்கிறோம். மணிமேகலை பிரசுரம் நமது தந்தையார் தமிழ்வாணன் அவர்கள் தொடங்கியது தெரியும். எப்போது தொடங்கப்பட்டது, எதற்காக அந்த நேரத்திலே அப்படி ஒரு எழுத்து பணியை தந்தை தொடங்கினார் என்பதை தாங்கள் பகிர்ந்தால் எல்லோருக்கும் விருப்பமாக இருக்கும்.
அவசியம் சொல்றேன்.
ஆமாங்க
புலவர் சங்கரலிங்கனார் அவர்களுக்கும் நமது Madurai Diary தொலைக்காட்சியில் வெற்றி நமதே நிகழ்ச்சியில் நான் பங்கு பெறுவது பற்றியும் இதற்கான ஏற்பாடினை செய்கின்ற அன்பு சகோதரர் திரு மோகன் அவர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து மகிழ்கிறேன்.
ஐயா.
அடிப்படையாக புலவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. 1955 தன் எழுத்துக்களை தானே பதிப்பிப்பதற்காக தமிழ்வாணன் அவர்கள் தொடங்கியது தான் மணிமேகலை பிரசுரம்.
ஓ ஓ
வேறு சில பதிப்பகங்களில் கொடுத்தாங்க, அவங்க வந்து அவ்வளவு திருப்தியாக செய்யலை.
செய்யல.
அவரோட இப்போ எழுத்துக்களை ஒரு நூலாக்கம் செய்வதில் திருப்தி வரலை.
ஓ ஓ ஓ
தன் திருப்திக்கு நல்லா செய்யணுங்கிறதுக்காக அதை தொடங்கினார்.
ஓ
ஏன் மணிமேகலை பிரசுரம்னு பேர் வச்சாருங்கிறதுக்கு ஒரு சுவையான தகவல் இருக்கு. என்னோட தாயின் பெயர் மணிமேகலை.
ஓ ஓ ஓ
என்னோட தாய் என்ன பண்ணாங்க, தன் கணவர் தொடங்குகின்ற பதிப்பகத்திற்கு உதவுவதற்காக தான் அணிந்திருந்த 9 பவுன் தாலியை விற்று, அடமானம் இல்லை, விற்று,
ஓ ஓ ஓ 1955ல.
ஆமாம், ஒரு பவுன் விலை 16 ரூபா.
அதே அப்பா.
நீங்க நம்பிதான் ஆகணும், ஏன்னா அதான் உண்மை.
ஆமா ஐயா.
பெண்கள் வந்து மோதிரத்தை கொடுப்பாங்க, வளையலை கொடுப்பாங்க, மற்ற நகைகளை கொடுப்பாங்க, தாலியை கொடுக்க மாட்டாங்க.
ஆமா. ஆனா ஆமா ஆனா கொடுக்க மாட்டாங்க. அது
அது அப்பா ரொம்ப நெகிழ்ந்து போய் அந்த ஒரு நன்றிக்காக தன் மனைவி பேர்லேயே ஆரம்பிச்சதுதான் மணிமேகலை பிரசுரம்.
ஓ அதான் மனைவி சொல்லே மந்திரம்னு வாழ்ந்திருக்காரு. அதான் உண்மை.
அதில் என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, ஒரு பவுன் விலை 16 ரூபா போலவே 500 தாள்கள் கொண்ட ஒரு ரீம் பேப்பர் விலை 16 ரூபா தான்.
ஓ, அதுவும் 16 ரூபாய். என்ன செய்தி!
ஆக 9 பவுண்டை 8 பவுனில் உள்ள காசை 8 ரீமா வாங்கி புத்தகத்தை அச்சிட்டு, புத்தகத்தின் தலைப்பு துன்பமே போ அப்படிங்கிறார்.
அடாடா. ஓ, முதல் முதல்ல வைத்த பெயர் துன்பமே போ.
போ, ஆனால் போகல.
போகல
துன்பம் ஏன் போகலன்னா, ஒரு வளருகின்ற ஆரம்ப நிலை எழுத்தாளர்.
பேர் ஆர்வம்.
தமிழ்வாணன்கிறது அப்போதான் மெல்ல அறிமுகமாகின்ற பெயர், அதனால் பெரிய வரவேற்பு பெறலை. அப்புறம் பிறகு மெதுவாக நல்லா வந்தது.
ஓ
என்னோட தாயார் வேடிக்கையாக சொல்லுவாங்க, என்னோட 9 பவுன் செயினை வந்து விற்றுவிட்டு 8 பவுன் காசை எடுத்துக்கிட்டு 1 பவுன் காசுக்கு உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் மசாலா தோசையை வாங்கி கொடுத்து என்னை ஏமாத்திட்டாங்க உங்கள் அப்பா அப்படின்னு வேடிக்கையாக சொல்லுவாங்க.
எடுத்துக்கிட்டு ஆகா ஆகா.
மனப்பூர்வமாக கொடுத்திருந்தால் கூட பிற்காலத்தில் அது ஒரு நகைச்சுவையாக சொல்லுவாங்க.
அந்த அது அது
அதில் இன்னொரு செய்தி, 1955 மணிமேகலை பிரசுரம் தொடங்கப்பட்டது. அது ஒரு முக்கியமான வருடம்.
அப்ப 1955 மணிமேகலை பிரசுன்ற பேர் அப்பயே பதிவு பண்ணிட்டாங்க அப்பா.
ஏன்னா ஆமாம் ஆமாம், அதில் என்னன்னா ஒரு விசேஷம், என்னுடைய பிறந்த வருடமும் 1955 தான்.
ஆ ஆ ஆ ஆ
ஆக இப்போ மணிமேகலை பிரசுரத்திற்கும் சரி எனக்கும் சரி 70 வயது ஆகிறது.
சரி. ஓ, 70 வயது. அருமை அருமை, வெற்றி வெற்றி. அப்பா வந்து எடுத்த உடனே அந்த நூலுக்கு பேர் துன்பமே போ அப்படின்னு வச்சாரு. அப்ப எப்ப பேரை மாத்தினாரு?
இல்லை, அந்த புத்தகம் பெரிய வெற்றி பெறாதுன்னா அதன் பிறகு மற்ற சில நூல்கள்லாம் நிறைய நிறைய எழுதினார்.
எழுதி வச்சுட்டாங்க, அவங்களே எழுதுனாங்க.
துணிவே துணை அப்படின்னு ஒரு புத்தகம், அது நல்ல வரவேற்பு பெற்றது.
துணிவே துணை. பெரியது துப்பறி இயற்கை வைத்தியம் அப்பா எழுதின நூலா?
இயற்கை வைத்தியம்னு ஒரு புத்தகம் அப்பா எழுதினார்.
ஓ ஓ அப்ப துப்பறி அது இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்றாங்க.
அதே போல் சக்கர்லால் துப்பறிகிறார் அப்படிங்கிற நாவல்கள், அதுக்கெல்லாம் நல்ல வரவேற்பு இப்போவும் நல்லா இருக்கு. ஆமாம்,
துப்பறியும் சங்கர்லால் ஐயா எழுதுனதை படிச்சிருக்கோம்.
அண்ணா நகரில் என் தந்தை தமிழ்வாணன் தான் தனக்காக கட்டிய வீட்டிற்கு பெயர் சங்கர்லால் இல்லம்.
ஓ ஓ, அந்த இல்லத்துக்கு பேரே சங்கர்லால் இல்லம்.
ஆமாம், அதாவது ஒரு தான் உருவாக்கின கதாபாத்திரத்தின் பெயரையே தன் வீட்டுக்கு வச்ச எழுத்தாளருங்கிறது ஒரு புதுமை தானே.
ஒரு பாத்திரம் சரி, பெரிய அது புதுமை. அது எப்போ அவர் அந்த தொப்பியும் கண்ணாடியும் அணிய ஆரம்பிச்சாரு? அந்த
ஆனால் என்னன்னா, ஒரு தமிழ் எழுத்தாளர்னா பாவமா ஒரு பழைய ஜிப்பாவை மாட்டிக்கிட்டு, ஒரு ஜோல்னா பையன் மாட்டிக்கிட்டு, ஒரு கிழிஞ்ச வேஷ்டியை கட்டிக்கிட்டு பரிதாபமாக இருப்பாங்க பொதுவாக அப்படிங்கிற ஒரு கருத்து, அது உண்மையும் கூட.
ஒரு ஒரு சும்மா ஆமா, அது இல்லை,
ஆனால் அப்பா என்ன சொன்னார், தமிழ் எழுத்தாளர் தான் அப்படி ஒன்றும் பாவப்பட்ட ஒரு கேவலமான இல்லை,
குறைவானவர்கள் இல்லை, அவங்க வெற்றியாளர்கள்.
நாம் வந்து வித்தியாசமான எடுப்பான மிடுக்கான தோற்றத்தை இருக்கணுங்கிறதுக்காக தொப்பி அணிந்து, கருப்பு கண்ணாடி அணிந்து, கழுத்து பட்டை அணிந்து, கழுத்து பட்டைன்னா சிலருக்கு புரியாது, டை.
பட்டை தெரிஞ்சு அப்படியே சொல்லிடுங்க நீங்க. அந்த மொழி தான் இப்போ எல்லாருக்கும் தெரியும். கைன்னு சொன்னாதான்.
அதே போல தன் இரு கைகளை எப்பவுமே கால் சட்டைக்குள்ள விட்டுக்குவார். கால் சட்டைங்கிறது பேண்ட்டு.
ஓ, அப்படியா? இரு கைகள் எப்ப இங்கே
ஏன்னா ஆமாம், என்னன்னா இவர் வந்து கை இவருக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியா ஒரு பொதுவான புரளி இருந்துச்சு.
ஒரு பேச்சு. ஓ, அது வேற இருந்தோ.
அதனால இவர் கண் தெரியாததுனால கருப்பு கண்ணாடி, அந்த மாதிரி ஒரு மர்மமான கதாபாத்திரத்தை உருவாக்கிய எழுத்தாளர் தமிழ்வாணன் அவர்கள் தானே ஒரு மர்மமான மனிதராக தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டு தமிழ் எழுத்தாளர்களிடமிருந்து வேறுபட்டு எடுப்பாக மிடுக்காக இருக்கணும் என்பதற்காக தொப்பி கருப்பு கண்ணாடியை அணிந்து கொண்டார்.
ஓ ஓ ஓ. அப்பா வந்து 100 வயது வரைக்கும் வாழ்வது எப்படின்னு ஒரு நூல் எழுதினார், நான் படிச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்,
அது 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 அந்த அவருடைய அந்த அந்த லட்சியமும் கனவும் நம்பிக்கை, அது காலங்கள் கொஞ்சம் இது ஏற்பட்டு தந்தை நம்மை விட்டு மறைந்தால் கூட
நீங்கள் சொல்றது ரொம்ப உண்மை. என்னன்னா, இந்த 100 ஆண்டுகளை பற்றி பேசினவங்க எழுதினவங்க யாருமே 100 ஆண்டுகள் வாழலை.
100 ஆண்டு வாழ.
அது என்ன ஒரு பெரிய இயற்கையின் முரணாக இருக்கு.
ஓ, அது இல்லை,
காந்திஜி 100 ஆண்டு வாழ்வதை பற்றி சொன்னார், மறைமலை அடிகள் 100 ஆண்டு வாழ்வதை பற்றி எழுதினாரு, அப்பா அதை பற்றி எழுதினாங்க.
ஆமாம் ஆமாம் எழுதுனாங்க
ஆனால் அதை பற்றி எழுதினவர்கள் அந்த மாதிரி வாழலை அப்படிங்கிறது வந்து ஒரு இயற்கையின் ஒரு முரணாக இருக்கு.
அப்படின்றது இது ஒரு இயற்கை முரணானது. இன்னொன்று, இயற்கை என்ன கொடை கொடுக்கிறது அதுதானே வாழ்க்கை. அதை ஏற்றுக்கொண்டு தானே நம்ம இருந்தோம். இப்போ அப்பா உடைய மறைவுக்கு அப்புறம் இதை நீங்கள் பொறுப்பேற்று, நீங்களும் சகோதரர் டாக்டரே இல்லைன்னா தமிழ்வாணன் பொறுப்பேற்றீங்க. அது நீங்கள் எந்த ஆண்டு ரெண்டு பேரும் பொறுப்பேற்றீங்க?
1977 அப்பா வந்து திடீரென்று காலமானார்.
ஓ ஓ
என்னென்னா, சிலர் வந்து நோய்வாய்ப்பட்டு கொஞ்சம் தன்னுடைய பிள்ளைகளை தான் தன் துறையில் அவங்களுக்கு சில பயிற்சியெல்லாம் கொடுத்து வளர்த்து எடுப்பாங்க இல்லையா, அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு.
ஓ ஓ ஆமாம். ஓ,
நான் வந்து பிகாம் முடிச்சுட்டு
அப்பயே பிகாம்
பட்டய கணக்காளர் என்று சொல்லப்படுகின்ற CA chartered account படிச்சுட்டு இருந்தேன்.
அந்த CA chartered accountant கையெழுத்து போட்டாலே காசையா, ஒரு கையெழுத்துக்கு 500 ரூபா, 100 கையெழுத்து போட்டால் 1000 ரூபா.
ஆமாம். அதே போல் சகோதரர் நான் வந்து MA Tamil Pachaiyappan கல்லூரியில் படிச்சுட்டு சட்டக்கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தார்.
இது ஓ ஓ ஓ ஓ
அப்பாவோட திடீர் மறைவுனால தமிழ் படித்த லேனா வந்து எழுத்து பணியையும், நிர்வாகம் படித்த, பிகாம் படித்த நான் வந்து நிர்வாக பணி மணிமேகலை பிரசுரத்தை எடுத்துக்கிட்டு இருவருமே ஒற்றுமையான சகோதரர்களாக, ஒரு எடுத்துக்காட்டான சகோதரர்களாக நாங்கள் வாழ்கின்றோம்.
ஓ ஓ ஓ எப்படி? ஓ ஆ ஆ ஓ
தொழிலில் மட்டுமல்ல, குடும்பத்திலும் சரி, உறவிலும் சரி, சமூகத்திலும் சரி, நாங்கள் மிக எடுத்துக்காட்டான ஒரு பாசமிகு சகோதரர்களாக இருக்கோம்.
அன்பு சகோதரர், பாசம் அன்பு சகோதரர், அதுதான் ரொம்ப முக்கியம்.
பாசாங்கு இல்லாத சில பேர் வெளியே வந்து ஷோ பண்ணுவோம், உள்ளே பார்த்தா ஒரே குமைச்சலாக இருக்கும், என்ன பண்ணுறது, அதெல்லாம் எங்கிட்ட இருக்காது.
பாசம் இல்லை எதுலாம். ஆமா இல்லை
என்ன காரணம்னா நாங்கள் வெளிப்படையாக பேசிடுவோம்.
பேசு அருமை. எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, ரெண்டு பேரும் வெளியே வந்தா ஒரே மாதிரி உடை அணிந்து வரீங்களாமே, அது உண்மைதானா?
ஆமாம், என்ன உண்மையானு கேட்டீங்க, நீங்களே பார்த்துருக்கீங்களா?
இது இல்லை, எனக்கு நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் பார்த்துருக்கேன், இருந்தாலும் நேயர்களுக்காக கேட்டேன்.
இருந்தாலும் நேயர்களுக்காக அப்படி கேட்குறீங்க.
அதாவது எனக்கே ஆச்சரியம், என் தம்பி 6 பேரும் ஒரே உடை அணியணும்னு விரும்பினோம்.
சரி சரி, அது நடந்ததா?
அதெல்லாம் ஒரு காலம் இருந்தது, நடந்தது நடந்தது நடந்தது.
ஓ,
ஆனால் அது திரும்பி தொடரலை.
அது கடந்து விட்டது.
நான் சொன்னேன், சொல்லு, வருஷத்துக்கு ஒரு தரம் தம்பி நம்ம ஐயா அம்மாவை நினைவு நாள் அன்னைக்கு எல்லாரும் வர்றோம்.
ஓ, அது ஒரு விசேஷமான ஒரு நம்ம வீட்டு திருமணம் அந்த மாதிரியான நிகழ்வுகளில் இது நீங்கள் சொல்கிறது விசேஷம் முக்கிய நாட்கள்.
ஆமாம் ஐயா திருமணம் ஒரே மாதிரி உடை. நம்ம முக்கியம், நீங்கள் அப்படி இல்லை தினம்ல அது பெரிய அது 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 தெரிஞ்சுட்டு அது நீங்கள் ரெண்டு பேரும் பரவாயில்ல, அன்னி உங்களுடைய இல்லத்தரசியார் இருவருமே ஒரே மாதிரி உடை அணிந்துதான் வெளியே வருவதாகவும் ஒரு தகவல்.
ஆனால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த தினந்தோறும் தீபாவளி மாதிரி. ஆமாம், அதில் என்ன நாங்கள் தெரிவிக்க விரும்புவோம், அது மாதிரி சின்ன பிள்ளைகள் மாதிரி சீருடை அணிகிறோம் என்றால் எங்களை பார்க்குறவங்க கேட்பாங்கல்ல, என்ன இந்த ரெண்டு கிழவன்களும் ஒரே மாதிரி சட்டை போடுறாங்க, யார் இவங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல.
ஏன் தலைவன் சொன்னா நல்லா இருக்கு. இதுல ரெண்டு பேரும் வயசான காரணம் ஏன்னா இளமையா அன்னைக்கும் விளையாடுறாங்க, தினம் நடக்கிறாங்க, காலையில இறகு பந்து பயிற்சி.
அதுக்கு என்ன காரணம்னா, என்னுடைய தந்தை நிறைய உழைத்தார், ஆனால் போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்ளவில்லை.
ஓ ஆ ஓய்வு எடுக்கல, ஓய்வு இல்லை. ம் ம்
அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், உழை கலை உழை அப்படிங்கிற வந்து அதை வந்து
உழை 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 உழைக்கணும், களைக்கிற களைத்து போகணும், அதுக்கு அப்புறம் அப்புறம் களைப்பு திரும்ப அருமை அருமை, நல்ல திட்டம்.
கலைக்கணும், களைப்பாக இருந்தால் ஓய்வு எடுத்துக்கணும், திரும்ப உழைக்கணும். ஆனால் தந்தை வந்து எல்லா நேரமும் படித்து கொண்டு எழுதி கொண்டு தன் உடலை வருத்தி கொண்டு தன் உடல் நலத்தை பார்த்து கொள்ளாமல் இருந்து விட்டார் என்பதனாலே நாங்கள் அதிலிருந்து ஒரு எதிர்மறை பாடம் எடுத்துக்கொண்டோம்.
ம் சரி நீங்கள் ஓ
நாம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஏதேனும் ஒரு காலை விளையாட்டில் ஈடுபட வேண்டும் என்று சகோதரர் லேனா வந்து பேட்மிண்டனும் நான் டென்னிஸும் தினமும் விளையாடுகிறோம்.
ம் விளையாட்டு திட்டம். ஓ ஓ தினந்தோறும்.
ஆமாம், இன்றும் கூட.
அதை விட நடைபயிற்சி எங்க அது கிடைக்கிறேன்னு நடந்துக்கிட்டே இருக்கீங்க எந்த நேரத்தையும்
அது நான் எங்கே கிடைச்சாலும். இன்னைக்கு புலவர் வந்து மதுரை விமான நிலையத்துக்கு வர்றது சற்று தாமதமாச்சு.
தாமதம்.
என்ன பண்ண, விமான நிலையம் நடந்தே வந்துட்டேன் வெளியே.
அம்மன் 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 உணவகம்
வர்ற வழியிலெல்லாம் இல்லை, வர்ற வழியிலெல்லாம் ஆட்டோக்காரர்களும் டாக்ஸிக்காரர்களும் வாங்க நீங்கள் போகணுமா, என்ன பையன் வேறு தூக்கிட்டு போகிறீங்களா, போகணுமா போகணுமா?
ஐயா ஏறிட்டு
இல்லைங்க நான் நடைப்பயிற்சி செய்யணும். அவன் நினச்சி அவன் கஞ்சப்பைய போல இருக்கு, இவன் காசு கொடு தயங்கி நடந்து போகிறான்னு நினச்சிருக்கலாம்.
இறையா நம்ம சேவிங்
ஆனால் நான் சொன்னேன் நடைப்பயிற்சிக்காக நான் போகிறேங்க, நண்பர் ஒருத்தர் வர்றாரு, எதிர்த்தா மாதிரி வர்றாருன்னு சொல்லி சொல்லி ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டேன்.
இல்லை வந்துட்டு வந்துட்டு அப்புறம் அம்மனை தேடிட்டீங்க. சூரி தம்பி திரைப்படத்துறையில முத்திரை வைத்த சூரி அவருடைய அம்மன்.
அவர்கள் நடத்துகின்ற இந்த உணவகத்தெலாம் இன்னைக்கு காலை உணவு ரொம்ப சிறப்பாக இருந்தது.
ஆமா, இந்த சிறந்த இன்னொன்று அம்மன் உணவகத்தை கூட எல்லா பெருமக்களுக்கும் ஒரே மாதிரி உணவு, தொகை வந்து குறைவு, எங்க போனாலும் நிறைவு, சுவை, தரம்.
ஆமாம், சுவையாக இருக்குது. என்னென்னா நம்ம அதில் என்னென்னா முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், திரைத்துறையில் மட்டுமல்லாமல் உணவுத்துறையிலும் வெற்றிகரமான சகோதரர்களாக அவர் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன்.
ஆமா, ஒரு ஆமா,
ஏன்னா Madurai Diary யில் சொல்லாமல் எந்த டைரியில் சொல்கிறது?
அழகு அழகு அழகு, அதுதான் அம்மன். ஆனா
இந்த வெற்றி நமதேங்கிறத போகிற இந்த தலைப்பில் போகின்ற இந்த நிகழ்வுக்கு சூரி சகோதரர்களும் ஒரு உதாரணம்.
ஆமா ஆமா, பொருத்தமான பொருத்தமான அடுத்து
வெற்றி நமதேன்னு சொல்லி அவங்க வந்து எடுத்துக்கொண்டு போகிறாங்க.
அது
இன்னைக்கு நான் கலந்து கொள்கிற புலவர் அவர்கள் எழுதி நான் வெளியிடுகின்ற இந்த புத்தகத்தின் பெயர் வெற்றி நிச்சயம்.
ஆமா, வெற்றி நிச்சயம். இப்ப எங்களுக்கு என்ன ஆசைன்னா, நீங்க அண்ணன் நிறையா புத்தகங்கள் எழுதியிருக்காங்க இது வரைக்கும். எவ்வளோ ஒரு 200 தலைப்புகள்ல அண்ணன் 100 தலைப்பு.
100 தலைப்புகள் எழுதியிருக்காங்க.
இது மாதிரி எத்தனை பேர் எழுத்தாளர்கள் நம்மகிட்ட வந்திருக்கிறாங்க. எழுத்தாளர் பதிப்பாளர் திட்டம்னு ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கீங்களாமே, அது அந்த திட்டத்தின் மூலமாக நானும் பலன் பெற்றேன், பலரும் பயன்பட வேண்டும் என்பதற்காக அதை நாங்கள் தெளிவுபடுத்த அன்போடு வேண்டுகிறோம்.
ஆமாம், அவசியம் அவசியம் சொல்லுவோம். அது என்னென்னா, மணிமேகலை பிரசுரத்தில் இதுவரை 12,000 நூல்களை வெளியிட்டு இருக்கிறோம்.
12,000 அப்போ
ஆமாம், அதில் தற்போது இவ்வளோ வெளியிட்டோம் அவ்வளோ வெளியிட்டோங்கிறது பழைய பெருங்காய டப்பா கதையெல்லாம் பேசி பயனில்லை. இப்போ வந்து விற்பனையில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கணும், அதுதான் முக்கியம். அந்த விற்பனையை பொறுத்த வரைக்கும் 4500 தலைப்பு நூல்கள் விற்பனையில் இருக்குது.
4500 நூல்கள் விற்பனையிலேயே இருக்கு.
விற்பனையில் இருக்குது. ஆமாம். அதில் வந்து எழுத்தாளர் பதிப்பாளர் முதலீடு திட்டம் என்னன்னா, சில எழுத்தாளர்கள், சில இளைஞர்கள், நடு வயதினெல்லாம் என்ன பண்ணுறாங்க, கவிஞர்கள் கவிதைகள் எழுதி வச்சுக்கிட்டு இது வந்து நம்ம வெளியிடக்கூடிய அளவுக்கு தகுதி உடையதாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐயத்தோட கையிலே வச்சுருப்பாங்க.
கவிஞர்கள் எழுதி கவிதை வச்சுட்டு அல அப்படின்னு. ஆமா ஆமா,
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எழுதியிருக்கின்ற கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாவல்கள், சில பேர் வந்து இது ஆய்வு நூல்லாம் எழுதியிருக்காங்க.
ஆய்வு ஆய்வு கட்டுரைகள்,
எம்ஃபில், PhD போன்ற ஆய்வு நூல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இதெல்லாம் கூட நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அதை பார்த்து அதை நம்ம கலந்து பேசி அதை நெறிப்படுத்தி அதை நூலாக்கம் செய்வதற்கான வாய்ப்பினை மணிமேகலை பிரசுரம் வழங்குகிறது.
அதை
இது என்னன்னா, ஒரு 16,000 ரூபாய் எழுத்தாளர் முதலீடு செய்து நாங்களும் அதே தொகையை முதலீடு செய்து அவர்களுக்கு தேவையான 300 பிரதிகள், 150 பிரதிகள், 200 பிரதிகள் என்று பிரதிகளை வழங்குகிறோம்.
இது இந்த ஓ ஓ ஓ ஓ
அவர்கள் வெளியீட்டு விழாக்களை நடத்தி அந்த நூல்களை விற்பனை செய்வது போக, ஒவ்வொரு ஜனவரி மாதமும் நாங்கள் சென்னையிலே புத்தக திருவிழாவிலே எத்தனையாவது புத்தக கண்காட்சியோ அத்தனை புத்தகங்களை புதிய நூலை வெளியிடுவதை நாங்கள் வழக்கமாக வைத்திருக்கோம், செய்து வெளியிடுவது.
ஓ ஓ புதிய எழுத்தாளர்களை அறிமுகம் செய்து வெளியிடுவது.
ஆமாம்,
கடந்த ஆண்டு எத்தனை?
போன வருஷம் வந்து 48 நூல்கள் வெளியிட்டோம். ஏன்னா 48வது புத்தக கண்காட்சி.
48 புத்தக கண்காட்சி. அருமை அருமை, பெரிய திட்டம்.
அது வந்து நிறைய முக்கிய பிரமுகர்கள்லாம் வந்து கலந்துக்குவாங்க.
ஓ
2 தொழிலதிபர்கள், 2 அமைச்சர்கள், 2 நீதிபதிகள், 2 நடிகர்கள், 2 நடிகைகள், 2 இயக்குநர்கள்.
ஓ நடுதான். இதேப்பா, அது பெரிய, அதுவே பெருங்கூட்டம்
இது ஒரு பெரிய பட்டியல். 12 மணிக்கு ஆரம்பிக்கிற, பகல் 12 மணிக்கு ஆரம்பிக்கிற கூட்டம் 5:30 மணி வரை நடக்கும்.
விழா, பெரிய திருவிழா, மணிமேகலை பிரசுரத்துடைய வெற்றி திருவிழா அப்படி கூட சொல்லலாம் சொல்லலாம்.
ஆமாம், வெற்றி திருவிழான்னு சொல்லலாம்.
பெரிய முயற்சியா அந்த எங்களுக்கு இப்போ உங்கள்கிட்ட
அதனால நான் என்ன கேட்டுக்கிறேன், மதுரை வாழ் நம்மளுடைய நேயர்கள், இல்லை இந்த சுற்றுப்புறத்தில் இருப்பவர்கள் அன்பு கூர்ந்து உங்களுடைய எழுத்துக்களை மணிமேகலை பிரசுரத்துக்கு நீங்கள் அனுப்புங்கள்.
சுற்று
நாங்கள் பார்த்து பரிசீலித்து நிச்சயமாக அதனை நூலாக வெளியிடுவோம்.
இது ஒரு பெரிய வாய்ப்பு எல்லாருக்கும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து மணிமேகலை பிரசுரம் அப்படின்றது எப்படின்னா, மணிமேகலை வந்து ஒரு அமுத சுரபி, அட்சய பாத்திரம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
அட்சய பாத்திரம்.
எத்தனை எழுத்தாளர்களோ அன்று இருந்திருக்கிறார்கள், என்னுடைய தன்னுடைய புத்தகம் வரவில்லையே என்ற ஏக்கத்தோடு பலரும் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இனிமேல் கவலை எதுவுமே இல்லை, இதோ இருக்கிறது மணிமேகலை பிரசுரம் என்று அழைத்து மகிழ்கிறார்.
இந்த திட்டத்தின் கீழ் சுமார் 3000 எழுத்தாளரின் நூல்களை வெளியிட்டிருக்கிறோம்.
அது 3000 எழுத்தாளர்
இதில் ஏற்படக்கூடிய நன்மை என்னவென்றால், அவர்கள் எழுத்துக்களை அவர்களுடைய வட்டத்தில் அவருடைய நண்பர்கள், உறவினர்கள் வாசிக்கிறார்கள்.
தர்கள் ஊரம் ஓ
இதன் மூலமாக வாசிப்பு பழக்கம் பெரிய பெரியது ஒரு வட்டத்திற்கு உருவாகிறது.
ஒரு உருவாகிறது. வாசிப்போம் சுவாசிப்போம், அதை உருவாக்குறது மணிமேகலை பிரசுரம்.
ஆமாம் ஆமாம்.
இப்ப நிறைவா வெற்றி நமதே. இளைஞர்களுக்கு சொல்லுங்க, மணிமேகலை பிரசுரத்தின் மூலமாக அவர்களெல்லாம் நல்லா வரணும்னு உங்க வாழ்த்து. ஏன்னா அண்ணே ஏன்னா தமிழ்வாணன் வாழ்த்துவது அவருடைய பணி பாணி வேற. ஆனா நீங்க அப்படி திருக்குறள் மாதிரி வாழ்த்துவீங்க, அதுவே பெரிய பெருமை.
நாம் ஒரு இலக்கை நிர்ணயித்து கொண்டு எண்ணமே வாழ்வுன்னு சொல்றோம் இல்லையா, அது ஏதோ சொற்றொடர் மட்டுமல்ல, அது வந்து நடைமுறையில் பின்பற்றப்படுகின்ற நாம் என்ன சிந்திக்கிறோமோ அதுவாகவே நாம் ஆவோம்.
ஆ ம் ம்
அதனாலே நாம் வெற்றி பெற வேண்டும், மற்றவர்களைப் போல மிகவும் பெரிய ஒரு சாதனையாளர்களாக ஆக வேண்டும் என்று நினைத்து புத்தகங்களை வாசித்து அறிவை பெருக்கி கொண்டு இலக்கை நிர்ணயித்து கொண்டு வெற்றி பெறுவது என்று நீங்கள் தீர்மானித்து விட்டால் அதை தடுப்பார் எவரும் இல்லை.
ஓ
வெற்றி நமதே. வாழ்த்துக்கள். நன்றி.
இன்று முதல் உலகம் சுற்றும் பதிப்பாளர் என்ற பட்டத்தை Dr.ரவி தமிழ்வாணன் அவர்களுக்கு Madurai Diary சார்பாக வழங்கி அவருடைய வெற்றி நமதே தொடரட்டும்.
நன்றி, நன்றி புலவர்.
அவருடைய அருமையான இந்த மணிமேகலை பிரசுரத்தினுடைய பணி வெல்லட்டும். அவருக்கும் அவருடைய அன்பு சகோதரர் டாக்டர் லேனா தமிழ்வாணன் உள்ளிட்ட மணிமேகலை பிரசுர அனைத்து பெருமக்களுக்கும் எமது Madurai Diary வாழ்த்துகிறது, பாராட்டுகிறது. எங்களது உலகம் சுற்றும் பதிப்பாளரே வாழ்க வாழ்க. Dr.ரவி தமிழ்வாணனுக்கு நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
உங்கள் Madurai Diary யூடியூப் சேனலில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில் வெற்றி நமதே என்ற தலைப்பில் சிறந்த சாதனையாளர்களை நேரலை காண நமது தமிழ்ச்செம்மல் நல்லாசிரியர் டாக்டர் புலவர் வை சங்கரலிங்கனார் வருகிறார். இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் Plato shirts and dhotis.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.